கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட பகுதி சங்கீத புஸ்தகம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரத்தின் முதல் இரண்டு வசனங்கள். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். தாவீதுக்குள்ளாக ஒரு உன்னத அனுபவம் காணப்பட்டது. சிறு வயதிலிருந்தே அந்த அனுபவத்தை அவன் பெற்றுக்கொண்டான், கற்றும் கொண்டான். அது என்ன அனுபவம்? அதிகாலையில் எழுந்த உடனே தேவனை தேடுகிற ஒரு அனுபவம். காலையில் எழுந்த உடனே பலர் அநேக காரியங்களை குறித்து சிந்திப்பார்கள். இன்றைக்கு என்ன வேலை செய்ய வேண்டும், எங்கு போக வேண்டும், தன்னுடைய வேலைகளை குறித்து திட்டமிடுவார்கள். ஆனால் தாவீது அப்படி அல்ல. காலையில் எழுந்த உடனே தேவனை தேடுகிறதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தினான். அவனுடைய ஆத்துமாவும் அவனுடைய மாம்சமும் தேவனை தேடும்படிக்கு ஆவலாய் இருந்தது. பாருங்க, தேவனால் விடுவிக்கப்பட்ட ஆத்துமா அவரை தேடும்படிக்கு, அவரை காணும்படிக்கு தாகமாக இருந்தது. பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட மாம்சமானது தேவனையே வாஞ்சித்தது. அவனுக்குள்ளாக ஒரு பெரிய ஆசை, தேவனை பார்க்க வேண்டும். தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில் தினமும் தினமும் தேவனை பார்க்க வேண்டும். அதுதான் அவனுடைய பெரிய ஒரு ஆசையாக இருந்தது. அப்படி அவன் தினமும் தினமும் அதிகாலையில் எழுந்து தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில் ஆசையாக தேவனை பார்த்ததினால என்னத்தை பெற்றுக்கொண்டான் தெரியுமா? தேவனுடைய வல்லமையையும் தேவனுடைய மகிமையையும் அவன் பெற்றுக்கொண்டான். பாருங்க, வல்லமை நமக்கு மிகவும் முக்கியம். பரிசுத்தமாய் வாழுவதற்கு, உலகத்தின் மேலே ஜெயம் கொள்ளுவதற்கு, சாத்தானின் மேலே ஜெயம் கொள்ளுவதற்கு, பாவப்பிடியில் சிக்கி கிடக்கிற மக்களை விடுதலையாக்குகிறதற்கு, வியாதியின் பிடியில் இருக்கிறதான மக்களை விடுதலை செய்வதற்கு, இப்படி எல்லாவற்றுக்கும் தேவனுடைய வல்லமை நமக்கு மிக மிக முக்கியம். அவருடைய வல்லமை இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்முடைய சரீர பலனை வைத்து நாம் தேவனுக்காக எதையும் செய்துவிட முடியாது.
தேவ நாம மகிமைக்கான காரியங்களை நாம் செய்வதற்கு தேவனுடைய வல்லமை நமக்கு மிகவும் மிகவும் முக்கியம். இந்த வல்லமை அதிகாலையில் எழுந்து நம்மை ஆயத்தமாக்கி பயபக்தியோடு கூட தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அல்லது ஜெபிக்கும் போது நமக்கு கிடைக்கின்றது. அநேக தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வல்லமைக்காக காத்திருந்தார்கள். ஏன் இயேசு கிறிஸ்துவும் கூட அதிகாலையில் எழுந்து அவர் ஜெபித்தார். மாலை நேரங்களில் அவர் ஜெபித்தார். இரவெல்லாம் தனிமையான இடங்களில் ஜெபித்தார். அவர் ஜெபித்து விட்டு மக்களை சந்தித்த போது வல்லமை மக்களுக்கு மத்தியில் வெளிப்பட்டது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாமும் கூட தேவ வல்லமை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்கு நேராக கடந்து போக ஒப்பு கொடுக்கலாமா? வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். தாவீதை போல அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிறதற்கு, உம்முடைய சமூகத்தை பார்க்கிறதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.